2 செய்து மகிழ்வோம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருத்துவேன். பழம், டெலிஃபோன், பூ, ஆமை, பந்து. ரைட் சைடில் பூ, நத்தை, கார்க், பழம், செல்ஃபோன் இல்லையா? நம்ம எப்படி பொருத்தலாம்? இங்கே ஒரு பழம் இருக்குது, இங்கே ஒரு பழம் இருக்குது. ரெண்டு பழம் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது இங்கே டெலிஃபோன் இருக்குது, இங்கே மொபைல் ஃபோன் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, ரெண்டு பூவை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இங்கே ஆமை, இங்கே நத்தை இல்லையா? இது ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கலாம். பந்து, கார்க்கு இல்லையா? ரெண்டுமே விளையாடுறதுக்கு நமக்கு உதவுது. ஸோ நம்ம ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க குட்டீஸ், நிரப்புவேன். ஃபஸ்ட்டு 4 படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒரு பொம்மை, ஐஸ்கிரீம், பூ, பட்டாம்பூச்சி. நெக்ஸ்ட் பாருங்க, பட்டாம்பூச்சி, பூ, இங்கே பொம்மை இருக்குது. இங்கே எது இல்லை? இங்கே இருக்கிறதுல ஏதோ ஒன்று இங்கே இல்லை. அது என்ன கண்டுபிடிங்க? ஐஸ்கிரீம் இல்லையா? அப்போ ஐஸ்கிரீம் நம்ம எடுத்து வரைச்சிடலாமா? ஓகே குட்டீஸ், நான் வரைச்சிட்டேன். நீங்கள் வரைச்சிட்டிங்களா? அடுத்த பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இங்கே ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க, பொம்மை கொடுத்துருக்காங்க, பூ இருக்குது. ஃபர்ஸ்ட் பிக்சர் பாருங்க, இதில் எது ஒன்றும் இல்லை, பட்டாம்பூச்சி இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த பட்டாம்பூச்சி இங்கே வரைய போகிறோம். ஓகேவா? ஓகே குட்டீஸ், நான் வரைச்சிட்டேன். நீங்கள் வரைச்சிட்டிங்களா? அடுத்த பார்க்கலாமா? அடுத்தது 2 மிஸ்ஸிங் இல்லையா? இது நம்ம ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிற படம் 3 தான் இருக்குது, இங்கே 3 தான் இருக்குது இல்லையா? நாலாவது என்னன்னு இங்கே கண்டுபிடிச்சி இங்கே வரைச்சா அதே மாதிரி இங்கே 3க்கு அப்புறம் எது வரும் வரைச்சி எழுதுனோம்னா இங்கே 4 நமக்கு ரெடியாக கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்துடலாமா? இந்த லைனில் பார்த்துடலாமா? பொம்மை, பட்டாம்பூச்சி, ஐஸ்கிரீம். பொம்மை, பட்டாம்பூச்சி, ஐஸ்கிரீம். அப்போ இல்லாத என்னது? பூ தானே. ஸோ பூ எடுத்து இங்கே வரைச்சிடலாமா? இங்கே நான் வரைச்சிட்டேன். ஓகேவா குட்டீஸ்? இப்போ பாருங்கள், நம்ம இதை ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இங்கே இந்த பக்கம் இருக்கிறத ஃபில் பண்ண போகிறோம். சரியா? பட்டாம்பூச்சி, கரடி பொம்மை, அப்புறம் வந்து பூ. பட்டாம்பூச்சி, பொம்மை, பூ. இப்போ இல்லாத என்னது? ஐஸ்கிரீம் இல்லையா? ஸோ ஐஸ்கிரீம் எடுத்து இங்கே வரைச்சிடலாமா? இதோ நான் வரைச்சிட்டேன். நீங்கள் வரைச்சிட்டிங்களா குட்டீஸ்? பாருங்கள், ஏதாச்சும் நம்ம வந்து 2 டைம் ஒரே மாதிரி இருக்கிற வரைச்சிட்டோமா பார்க்கணும். இல்லை இல்லை, இந்த சைடும் கிடையாது, இந்த சைடும் கிடையாது. நம்ம இது ரெண்டையும் ஃபில் பண்ணோன்னே நமக்கு இதையும் ஃபில் ஆயிடுச்சு. பாருங்கள், இங்கே எல்லாமே இருக்குது இல்லையா? பூ இருக்குது, பொம்மை இருக்குது, பட்டாம்பூச்சி இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. ஸோ நம்ம இதை கரெக்டாக பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வரைச்சோம் இல்லையா, அந்த புது படங்கள்லாம் வண்ணம் நீங்கள் தீட்டணும். ஓகேவா? வண்ணம் தீட்டினா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அடுத்தது கண்டுபிடித்து வட்டமிடுவோம். சரியா? பார்த்துடலாமா? இங்க நிறைய பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு 3, ஒரு 10 பிக்சர் கொடுத்துருக்காங்க. இது எங்கே எங்கே இருக்குது நம்ம கண்டுபிடிச்சு வட்டம் போட சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பரில் இப்படி சுட்டி போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, கட்டி வச்சிருக்காங்க. ஒரு பேப்பரை மடக்கி கட்டி வச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. இதை நீங்கள் வட்டம் போடணும். ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ரெஷ் இல்லையா, பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ்.
அது எங்கே இருக்குது? இதோ இதுக்குள்ளே இருக்குது. அது நம்ம இங்கே வட்டம் போட்டுடலாம். அடுத்தது இங்கு பாட்டில் இல்லையா? இங்கும் இருக்குது, இங்கு பாட்டிலும் இருக்குது. ஸோ அது இங்கே இருக்குது. இதை நம்ம வட்டம் போட்டுடலாம். அடுத்து எரைசர் இல்லையா? எரேசர் எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. இது நம்ம வந்து சர்க்கிள் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், ஒரு பாம்பு மாதிரி இருக்குது இல்லையா? கட்டம் கட்டமாக போட்டு அது இங்கே இருக்குது பாருங்கள் குட்டீஸ். அதை நம்ம வந்து சர்க்கிள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு மிட்டாய் இல்லையா? மிட்டாய் எங்கே இருக்குது பாருங்கள். மிட்டாய் பாப்பாவோட தலைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா? அங்கே நம்ம சர்க்கிள் பண்ணிடலாம். இதை சர்க்கிள் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, பேப்பர் பிளேன் நம்ம சொல்லுவோம் இல்லையா? பேப்பரில் செஞ்ச பிளேன் அது எங்கே இருக்குது பாருங்க. பேப்பரில் செஞ்ச பிளேன் தோ இங்கே இருக்குது. இது நம்ம வந்து வட்டம் போட்டுடலாம். அடுத்தது பேப்பர் போட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? பேப்பர் போட்டு தோ இங்கே இருக்குது. அதை நம்ம வந்து வட்டம் போட்டுடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, வானவில் கொடுத்துருக்காங்க. வானவில் எங்கே இருக்குது? வானவில் எங்கே இருக்கு குட்டீஸ்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? தோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை அங்கே வட்டம் போட்டுடலாம். அடுத்தது பொம்மை. பொம்மை எங்கே இருக்குது? பாப்பாவோட பாவாடையில் இருக்குது. அதை நம்ம வந்து சர்க்கிள் பண்ணிடலாம். ஸோ நம்ம எல்லாமே இங்கே வட்டம் போட்டுட்டோம். அடுத்த பேஜ் நம்பர் 16 எடுங்க குட்டீஸ். பேசாதவை பேசினால், அதாவது எப்போவுமே பேசாது, அதெல்லாம் பேசினா என்ன சொல்லும், அதுதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு பாப்பா இருக்குது, இங்கே ஒரு பூங்கா இருக்குது இல்லையா? பாப்பா என்ன சொல்லுது? ஐ பூங்கா வந்து விட்டேனே, நான் பூங்காவுக்கு வந்து விட்டேனேன்னு சந்தோஷமா சொல்லுது. உடனே அந்த பூங்கா என்ன சொல்லுது? வருக வணக்கம். சரி குட்டீஸ், வருக வணக்கம்னு அந்த பூங்கால ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சுருக்காங்க, அங்கே எழுதி போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பாப்பா என்ன சொல்லுதுன்னா, ஐ பூங்கா வந்து விட்டேனே, நான் வந்து பூங்காவுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பார்க்கலாம். இங்கே பூங்கால என்ன எழுதி வச்சுருக்காங்க? பூக்களை பறிக்காதேன்னு எழுதி வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ளெக்ஸ் பார்க்க முடியும் இல்லையா? அடுத்து நம்ம படிக்கலாம். அட அழகா இருக்கே அப்படின்னு பாப்பா சொல்லுது. அதுக்கப்புறம் பாப்பா என்ன நினைக்குது? பிறரும் பார்த்து மகிழ வேண்டும் அல்லவா, இது ரொம்ப அழகா இருக்கு இந்த பூ, மற்றவங்களும் இந்த பூவை பார்த்து ரசிக்கணும் அல்லவா அப்படின்னு நினைக்குது பாப்பா. உடனே இந்த பூ என்ன சொல்லுது? எங்களை பறிக்காமல் பார்ப்பதற்கு நன்றி அப்படிங்குது. எங்களை பறிக்காம நீங்க பார்த்துட்டு இருக்கனால உங்களுக்கு நாங்க நன்றி தெரிவிக்கிறோம் அப்படிங்குது இந்த பூ. பூ எப்பயுமே பேசுமா குட்டீஸ்? பேசாதுல்ல. அதனாலதான் இங்க தலைப்பு பேசாதவை பேசினால் கொடுத்துருக்காங்க. பேசாத பூ என்ன சொல்லுது? எங்களை பறிக்காமல் பார்ப்பதற்கு நன்றின்னு அந்த பாப்பாட்ட சொல்லுது. ஓகேவா? அடுத்தது, நான் இறங்க போகிறேன் அவர்கள் ஆடட்டும். பாப்பா என்ன நினைக்குது? இங்க நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க, நான் மட்டும் ஊஞ்சல் ஆடினா சரிப்படாது, நம்ம கொஞ்ச நேரம் இறங்கிட்டு அவங்களாம் ஆடட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ஊஞ்சல் என்ன சொல்லுது? நல்ல பண்பு மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க. உங்களோட பண்பு நல்லா இருக்கு, மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க ஊஞ்சல். ஊஞ்சல் பேசுமா குட்டீஸ்? பேசாது. ஆனா இங்க பேசுது. இங்க ஃபிளெக்ஸ்ல ஏதோ எழுதியிருக்காங்க, படிச்சிடலாமா? உணவை வீணாக்காதீர், உணவை வீணாக்காதுன்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா?
அப்போ பாப்பா என்ன நினைக்கிறாங்க? உணவை வீணாக்க கூடாது, ஈக்கள் மொய்க்கும் அல்லவா. அதாவது உணவை வீணாக்க கூடாது, ஈக்கள் மொய்க்கும் அல்லவா. இப்போ உணவெல்லாம் அங்கங்கே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா ஈயெல்லாம் என்ன பண்ணும், அதுக்கு மேலே வந்து இருக்கும் இல்லையா? அதனால தான் பாப்பா சொல்லுது உணவை எல்லாம் வீணாக்கக்கூடாது. அப்படி வீணாக்கணும்னா ஈக்கள் என்ன பண்ணும், அந்த இடத்துல வந்து மொய்க்கும் அப்படிங்கிறாங்க. இது கேட்ட அந்த மேசை டேபிள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இறைக்காமல் சாப்பிடுகிறாய் பாராட்டுக்கள். நீ வந்து சிந்தாமல் சாப்பிட்ற, உனக்கு பாராட்டுக்கள்னு அந்த மேசை சொல்லுது. ஆனால் உண்மையில மேசை பேசுமா குட்டீஸ்? பேசாது இல்லையா? பேஜ் நம்பர் 17ல் இங்கே ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க, என்ன பார்த்தலாமா? குப்பையை குப்பை தொட்டியில் போடுவீர். குப்பைகளை எங்கே போடணுமா? இந்த குப்பை தொட்டியில் போடணும்னு எழுதியிருக்காங்க. உடனே பாப்பா என்ன சொல்லுது? ஒரு குப்பை எடுத்துகிட்டு போகுது இல்லையா? என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கீழே வீசினால் புல்தரை பாழாகும், குப்பை தொட்டியில் போடலாம். பாப்பா கையில் ஒரு குப்பை இருக்குது, என்ன நினைக்குது? நம்ம போய் அந்த குப்பை தொட்டியில் இந்த குப்பையை போடலாம், கீழே போட்டோம்னா இந்த அழகாக இருக்கிற புல்தரையெல்லாம் பாழாக போயிடணுங்கிறாங்க. உடனே அந்த குப்பை தொட்டி பேசுது, என்னை பயன்படுத்தினாய் நன்றி, என்ன நீ யூஸ் பண்ணிட்ட, உனக்கு நன்றி அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி குப்பை தொட்டி பேசுமா குட்டீஸ்? பேசாது. அடுத்த பார்க்கலாமா? தண்ணீரை வீணாக்காதுன்னு ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சுருக்காங்க. பாப்பா என்ன பண்ணுது? தண்ணீர் வீணாகிறதே மூடிவிட்டு செல்வோம். பாப்பா அந்த பக்கம் நடந்து போகிறாங்க. உடனே பைப்லேருந்து தண்ணி வீணாக கீழே செல்கிறது. உடனே என்ன நினைக்குது? ஓகே, இந்த பைப்பை மூடிட்டு நம்ம போவோம், ஏன்னா தண்ணீர் வீணாக போகிறதுங்கிறது. உடனே அந்த பைப் என்ன சொல்லுது? நீர் வீணாவதை தடுக்கிறாய் நன்றி. இப்போ வேஸ்ட்டாக போகிற தண்ணியை நீ தடுத்துட்ட, உனக்கு நன்றி அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அந்த பைப் பேசுமா? பேசாது. அடுத்து பார்க்கலாம். பூங்காவில் வருகைக்கு நன்றின்னு எழுதியிருக்காங்க. உடனே பாப்பா என்ன நினைக்குது? வியப்பாக இருக்கிறது, இங்கு எல்லாமே பேசுகிறதே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பூங்கா வந்தோம், ஆனால் எல்லாமே பேசுதே, பேசாத எல்லாமே பேசுதே அப்படின்னு நினைக்குது. அதுக்கப்புறம் மல்லி எழுந்திரு, பூங்காவுக்கு செல்ல வேண்டுமே அப்படிங்குது. உடனே அவங்க அம்மா வந்து தூங்கிட்டு இருக்கிற பாப்பாவை எழுப்புறாங்க. அந்த பாப்பா பேர் மல்லி. மல்லி எந்திரி, நம்ம இன்னைக்கு பூங்காவுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே பாப்பா எந்திரிச்சு நினைக்கிறாங்க, ஓ கண்டது கனவா, அப்போ இப்போ நம்ம பூங்காவில் போய் பேசுனது எல்லாமே கனவா அப்படின்னு பாப்பா உணர்றாங்க. ஓகேவா, இது கனவு தான். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.